சுதா கங்கோரா எல்லாருக்குமே தெரியுங்க. அவங்க வந்து சூரரை போற்று அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தின் மூலமா இந்தியா முழுவதும் ஃபேமஸ் ஆனாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு படைப்பு, சூப்பரான அருமையான ஒரு திரைப்படத்தை எடுத்தவங்க தான் சுதா கங்கோரா. இவங்க வந்து போயும் போய் இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காங்களே அப்படின்னு கேட்க தோணுதுங்க. ஏன்னா Parasakhti திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண இருபத்தி நாலு மணி நேரத்திலே முப்பத்தோரு மில்லியன் பார்வையாளர்களை கடந்து போயிருக்கு. இப்போ இப்போ என்னன்னா அதை வந்து ஒரு சாதனைன்னு சொல்றதை விட தமிழுக்கு வந்த சோதனை இந்தியாவுக்கு வந்த சோதனைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த சுதா கங்கோரா இவங்க வந்து சூரரை போட்டிருக்கிற அற்புதமான ஒரு படைப்புக்கு அப்புறம் அவங்க வந்து எடுக்க போகிற ஒரு திரைப்படமா இந்த திரைப்படத்தை வந்து ஒரு எதிர்பார்ப்புகளோடு நம்ம பா எதிர்பார்ப்போடு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த திரைப்படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம பார்த்துட்டு இருக்கும் பொழுது இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னா ரொம்ப மோசமா இருக்குது. என்ன மோசமா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்துல முழுக்க முழுக்க ஹிந்தி திணிப்பை பத்தி தான் பேச போறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஹிந்தி திணிப்பு யார் வந்து இப்ப பேசிட்டு இருக்கா? உண்மையை சொல்ல போனா ஹிந்தி திணிப்பை பத்தி யாரும் பேசல. ஹிந்தி திணிப்பு திணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் வந்து யாருமே கண்டுக்கல. ஸோ அந்த மாதிரியான ஏன் அப்படி சொல்றேன்னா, ஹிந்தி திணிப்பை வந்து இப்ப யாருமே கண்டுக்கிறது இல்லை. எதுக்காக கண்டுக்கிறது இல்லைன்னா, இந்தியா முழுக்கவும் சரி, ஏன் தமிழ்நாடு தமிழ் ஏன் இந்தியா முழுக்கவும் சரி, அதே மாதிரி தமிழ்நாடு மெயினாக தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல தொழில் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சும்மா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே நடக்கிறது கிடையாது. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, புதுடெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹைதராபாடு, மத்திய பிரதேசம், இப்படி இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்ல நடக்குது. ஸோ பல மாநிலங்கள்ல மெஜாரிட்டி ஹிந்தி தான் அதிகமாக பேசுகிறாங்க. ஸோ எல்லாருமே ஹிந்தி கற்றுக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு தொழில் ரீதியாக போகும் பொழுது அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும், இந்தியா லெவலில் ஒரு ஒரு நில ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும்னா கண்டிப்பாக அவங்க ஹிந்தி கற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வந்து இவங்க வந்து மக்கள் மனசுல வந்து ஒரு எப்படி சொல்றது, ஹிந்தியின் மேல ஒரு வெறுப்பை வந்து கொண்டு வர மாதிரி தான் இருக்குது. இது ஹிந்தியை வந்து யாரும் கட்டாயப்படுத்தி வந்து திணிக்கவெல்லாம் முடியாது யாராலையும். அவங்க என்னதான் கட்டாயப்படுத்தி அந்த புக்கை வச்சாலும் புரியிறவன் தான் படிப்பா, புரியாத மூடி வச்சுட்டு போயிட்டே இருப்பான். ஸோ ஹிந்தியை வந்து கட்டாயப்படுத்தி திணிக்க முடியாது. இதுக்காக வந்து ஒரு பெரிய போராட்டம் நடக்கிற மாதிரி, டெல்லி எதிர்க்கிற மாதிரி, இந்தியாவே எதிர்க்கிற மாதிரி, டெல்லி என்ன அந்த அந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர்ல வருதுங்க, நீ வந்து இந்த ஒரு அதாவது ஹிந்தியை வந்து திணிக்கிற திணிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடக்குது ஒரு காட்சியில. அப்போ வந்து நீ ஒருத்த வந்து போராட்டம் பண்ணும்போது நீ வந்து இங்க வந்து நீ போராட்டம் பண்றியா, முடிஞ்சா டெல்லிக்கு போய் போராட்டம் பண்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக்கு. ஸோ என்னன்னா டெல்லினா என்ன என்ன இந்தியாவா? டெல்லி தான் இந்தியாவா?
இவங்க வந்து என்னென்ன டெல்லி குறிப்பிட்ட அந்த இடத்துல ஏன் சொல்றாங்கன்னா, டெல்லியில யார் இருக்காங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் இருக்காரு. நரேந்திர மோடி அவர்கள் அங்க இருக்கிறதுனால என்ன நினைக்கிறாங்க, ஆஹ் எப்படி சொல்றது, இந்த இந்த படமே வந்து முழுக்க முழுக்க நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு படம். அதாவது பிஜேபிக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக தான் வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு கருத்து திணிப்புள்ள ஒரு திரைப்படமாக தான் ஒரு ட்ரெய்லரை வந்து அமைச்சு வெளியிட்டு இருக்காங்க. ஏன்னா தம் இந்தியா முழுவதும் ஹிந்தியை வந்து கட்டாயப்படுத்தணும் அப்படின்னு சொன்ன முதல் கட்சி எதுனா அது வந்து பிஜேபி தான். அந்த ஹிந்தியை வந்து இப்படி கட்டாயப்படுத்துறதுக்கு முன்னாடி இருந்தே ஹிந்தி இந்தியா முழுவதும் பரவி இருக்குது, தமிழ்நாட்டில் குறிப்பாக பரவி இருக்குது. இது வந்து படிப்பு ரீதியாக பரவல, ஆனால் தொழில் ரீதியாக பரவி இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து எந்த ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வந்து போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா மெஜாரிட்டி ஹிந்தி தெரியுமா, கன்னடம் தெரியுமா, மலையாளம் தெரியுமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஏன்னா தமிழ் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கு மட்டும்தான். ஆனால் வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் நாலு பேர்த்துக்கிட்ட நம்ம ஆள் பிடிக்கணும், ஒரு ஒரு ரெக்ரூட்மெண்ட் எடுக்கணும், வெளிநா ஒரு வெளியூர்ல இருந்து ஆட் ஆட்களை கொண்டு வரணும் உள்ள. அப்படிங்கும் பொழுது தமிழ் தெரிஞ்சவன் எப்படி வந்து ஹிந்திக்காரங்களை வந்து உள்ள கொண்டு வர முடியும், உள்ள ஒரு தெலுங்குக்காரங்களை உள்ள கொண்டு வர முடியும், இல்லை ஒரிசா ஆளுகள் தான் எப்படி உள்ள கொண்டு வர முடியும்? ஸோ ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, தமிழ் மட்டும் தெரிஞ்சா பத்தாது. நான் சொன்ன மாதிரி ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு இப்படி பல மொழிகள் இருக்கு. எல்லா மொழிகளும் தெரிஞ்சுதான் ஆகணும். நாம் இந்த உலகத்துல சர்வே பண்ணோம்னா எல்லா மொழியும் கட்டாயம் தெரிஞ்சுதான் ஆகணும். அதுல வந்து முக்கியமாக ஹிந்தி வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இந்தியா முழுவதும் மெஜாரிட்டி ஹிந்தி பரவி இருக்கு, அதனால ஹிந்தி பார்க்கப்படுது. அதுக்காக ஹிந்தி மட்டுமே கத்துக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இவங்க வந்து இந்த திரைப்படத்தினுடைய நோக்கம், அதாவது இந்த ட்ரெய்லரை பார்க்கும் பொழுது இந்த திரைப்படத்தினுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னா, இப்போ வந்து எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இந்த ஏப்ரல் டு மேலே பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்க போகுது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்தின் மூலமாக ஆயத்தம் ஆகுறாங்களாம். அதாவது ஹிந்தியை வந்து பிஜேபி திணிக்குது, அதுக்காக வந்து நம்ம பெரிய போராட்டம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து பிஜேபிக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுதுங்க. இவங்க அப்படித்தான் சொல்கிறாங்க, யாரும் ஓட்டு போட வேண்டாம், டிஎம்கேக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத இந்த திரைப்படத்தில் சொல்லாமல் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை சொல்றதுக்கு எது, அதான் ஆல்ரெடி வந்து க மேடை மேடையாக போட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஐயா சிஎம் அவர்களும் எல்லா மேடையிலும் சொல்லிட்டு தானே இருக்காங்க. இதை வேற படம் மேல ஒன்று எடுத்து காட்டணுமா, அப்பதான் வந்து இவங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க இது. ஏன்னா படத்தை எடுக்க சொன்னா இவங்க வந்து அரசியல் ரீதியான படம் எடுக்கிறங்கிற பேர்ல உண்மையாலுமே அரசியல் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. உண்மையான அரசியல் யாருக்குமே தெரியாம போச்சு. இதனால வெறும் ஹிந்தியை மட்டுமே வச்சு அரசியல் செய்யக்கூடிய ஆட்கள் எங்க இருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத அப்பட்டமா எடுத்து காட்டக்கூடிய ஒரு ட்ரெய்லர் தான் இந்த திரை இந்த இந்த Parasakhti அப்படிங்கிற இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரா இருக்கு. சரி மக்களே, இந்த Parasakhti திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.